வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன? வழக்கம் போல் ஒரு எச்சரிக்கை அல்லது உஷார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வீடியோ. உங்களுக்கு என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்தே அவ்வப்பொழுது உஷார் அப்படின்னு ஒரு சில வீடியோ போடுறோம். மொத்தமே இது வரைக்கும் ஒரு மூணு வீடியோ தான் போட்டிருப்பேன். உஷார் மூணு வீடியோவோ ரெண்டு வீடியோ வந்தால் உஷார்னு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் சொல்லப்பட்ட நிகழ்வுகள் பாஸ்டில் நடந்ததாக வந்தது, ஃப்யூச்சரில் அது நான் சொல்லப்பட்டது நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போவும் உஷார் அப்படின்னு சொல்கிறது இது வந்து ஒரு எச்சரிக்கை ஒரு பதிவாக கூட இருக்கலாம். சரி, என்ன எந்த காலகட்டம் ஏற்கனவே போர்டில் போட்டுட்டேன். ஓகே, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் பாதியிலிருந்து, புரியுதுங்களா? புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் மற்றும் அதன் தொடர்ச்சியாக ஐப்பசி மாதம், அது போய் நேர பங்குனி முடியிற வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மூணாவது மாதம் வரைக்கும், ஓகே, மார்ச் மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய பிற்பகுதின்னு நீங்கள் வச்சுக்கலாம். அது கிட்டத்தட்ட ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் ஆவணி மாதத்திலிருந்தே அது ஆரம்பித்து விடும்னு எடுத்துக்கலாம். ஓகே, நிகழ்வுகள் ஆரம்பித்து விடும்னு எடுத்துக்கலாம். சரி, எந்த மாதிரியான நிகழ்வுகள், என்ன மாதிரியான ப்ரெடிக்ஷன், எந்த இது வந்து தனிப்பட்ட ஒரு சில ராசிக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சொல்கிறேன், இது ராசிக்குன்னு இந்த ராசி அந்த ராசின்னு வகைப்படுத்தி கொள்ள வேண்டாம். சில சமயத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லாம் பொருந்தி வரக்கூடிய அமைப்புகள் இருந்தால் ஆமாம் நான் சொல்வதும் உங்களுக்கு பொருந்தி வரும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கோங்க. சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நான் வந்து சொல்லக்கூடிய என்னை பின்பற்றாளர்களாக இருந்தீங்கன்னா சொல்லக்கூடியது சூரியன் ஆட்சி உச்சம் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் நீச்ச பங்க ராஜயோகம் அல்லது நீச்ச பங்கமாக இருக்கும் பொழுது கூட கொடுக்காத ஒரு சில பெரிய அமைப்புகளை கொடுக்காத ஒரு சில பெரிய அமைப்புகளில் அமைப்புகளை மிதுனம் மற்றும் கன்னியில் இருக்கும் சூரியன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இதை நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு சில கிட்டத்தட்ட வந்து என்னை பொறுத்த மட்டும் நிறைய அரசியலில் இருக்கும் நிறைய தலைவர்களுக்கு கூட இந்த இடத்துல கன்னி மற்றும் மிதுனத்தில் சூரியன் இருப்பவர்களாக இருப்பார்கள். அது வந்து அது அந்த அந்த வீட்டோடைய ஒரு சில தன்மை. ஏன்னா அது அந்த வீட்டுக்கு அந்த புதன் வந்து நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோன்னு கீஸ் டு the kingdom சாவியை வந்து சூரியனுக்கு கொடுத்துட்றா மாதிரி அப்படின்ற அடிப்படையில் சொல்லுவோம். அந்த அடிப்படையில் சூரியன் நீச்சத்தை நோக்கி போக அவர் கன்னியில் அமர்ந்திருக்கும் போது சனியுடைய பார்வை வருது. ஸோ என்ன இருக்கு, கிட்டத்தட்ட ஆவணி மாசத்திலேயே ஒரு சில அரசியல் தலைவர்களுடைய முடிவுகள் எடுத்து அந்த முடிவுகள் தவறாக திருப்பி மாற்றி அமைக்கும் அமைப்புகள், ஒரு சில அரசியலில் ஒரு சில சலசலப்புகள், பிரச்சனைகள், கூட்டணின்னு சொல்லலாம். பேசிக்காக சூரியனை வச்சுன்னு புரிஞ்சுக்கோங்க. பேசிக்காக சூரியன்றது என்ன? அரசாங்க கிரகம், அரசை அரசு கிரகம், அரசாங்க கிரகம், ஆளுமை கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆளுமை தன்மை கொண்ட யாராக இருந்தாலும் சரி, அதாவது ஆளுமை அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, சர்வ நிச்சயமாக அவங்களுடைய முடிவுகளில் ஒரு சில பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைக்காகவே ஒரு சில சலசலப்புகளும் இந்த கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிடும். இதனுடைய அமைப்புகள் வந்து ஒரு ஆறு மாதம் அப்படியே போகும்ன்றது தான் வந்து அடுத்த ஜோதிட அமைப்புகளில் என்னால் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா சூரியனுடைய நகர்வுகள் அந்த மாதிரி இருக்குது. தொடர்ந்து அதே மாதிரி சனியோடைய பார்வை, அதுக்கப்புறம் பின்னாடி ராகுவோடன் சேர்க்கைன்னு வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அதனால் முன்ன சொன்ன வார்த்தை பின்ன போவதும் பின்ன சொன்ன வார்த்தை முன்னாடி வருவதும் முன் முன்னுக்கு பின் முரணாக ஒரு சில அமைப்புகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு சில அரசியல் தலைவர்களின் உடல் நல பிரச்சனைகள் கூட வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா சனி பார்வை சூரியனுக்கு இருப்பது காரணம். ஓகே, வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக தலை சார்ந்த பிரச்சனைகள், தலை சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள். இது அரசியல் தலைவர்களுக்கு இருந்தால் பொதுவாக ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், தலை சார்ந்த பிரச்சனை, ரத்தம் சார்ந்த பிரச்சனை, மூளை சார்ந்த பிரச்சனை, ஓகே, இந்த மாதிரியான விஷயம், ஹார்ட்டு ஹார்ட் சார்ந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் கிட்னி, வயிறு, மார்பகம் மற்றும் வயிறு, இந்த பகுதி ஃபுல்லாக, இந்த பகுதி மேல் பகுதி மார்பகம் அப்படின்னு வரும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ஹார்ட் உள்ளே இருக்கிறதுனால சூரியனை குறிக்கும். வயிறுன்னு வரும்போது ஏற்கனவே சிம்ம மனை அப்படின்ற அடிப்படையில் அதுவும் சூரியனுக்கு உகந்தது. அங்கே கேது உக்காந்துட்டு இருக்கார். ஏன்னா அதுக்கப்புறமே ஐப்பசி மாதமே சூரியன் நீச்சமாகும்போது நீச்சனின் வீட்டில் கேது உக்காந்துட்டு இருக்கிற அமைப்பு வந்துடும். ஏன் கிட்னின்னு சொன்னேன் அப்படின்னா சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்திருப்பது ஒரு சில கிட்னி பாதிப்புகளை குடிக்க குறுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போது சூ சூரியன் அடுத்தது ஐப்பசி மாசத்தில் தாண்டி வரும் பொழுது புதனும் தாண்டி வந்துடுவார். ஆனால் சுக்கிரன் இறங்குவார், சுக்கிரன் நீச்சமாவார். ஸோ அது அந்த அளவுக்கு சரியாக சுக்கிரனுடைய பார்வை வந்து சனிக்கு விழும்பொழுது பெண்களால் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான காலகட்டமாக இருக்கும். இது வந்து பொதுவாக மற்றவர்களுக்கு.
பேசிக்காக நல்லா இல்லை. சரி, வேறு என்னென்ன பிரச்சனைகள் உலகளாவில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா, உலகளாவிய பிரச்சனையில் ஏகப்பட்ட இடத்தில் இப்போ ஏற்கனவே ஏற்கனவே போர் இந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்குது, வார் நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சில ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்புகள் இந்த புரட்டாசி மாதம் ஆவணி மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிடும். சமரசம் மாதிரி வந்து திரும்பி அதுக்கப்புறம் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதுவும் குறிப்பாக ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு இந்தியாவிலேருந்து தென்கிழக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தோனேஷியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிலநடுக்கம் வந்து அதனால் சுனாமி வரக்கூடிய அமைப்புகள்லாம் கார்ட்ஸில் இருக்குது. நிலநடுக்கம், சுனாமி, எர்த்துக்வேக் வருது. லேண்ட்லேயும் எர்த்துக்வேக் வரும், தண்ணிக்கு அடியிலையும் எர்த்துக்வேக் வந்து அதனால் சுனாமி வரத்துக்கு உண்டான அமைப்பு. ஸோ தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு எடுக்கும்பொழுது தமிழ்நாட்டுக்கு ஒரு ஒரு பேரிழிவு இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தென்கிழக்கு அப்படின்னும் போது உடனே அஃபெக்ட் ஆகிறது என்ன, தமிழ்நாடு பார்டரு, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா அமைப்புகள் பாதிப்படையும், அந்த பார்டர்லாம் பாதிப்படையும். ஸோ அதனால் தமிழ்நாட்டு பார்டரில் இருக்கக்கூடிய அந்த சென்னை, நாகப்பட்டினம் ஃபுல்லாக அந்த பெல்ட்டு ஃபுல்லாக மற்றும் அந்த கீழே இருக்குது ராமநாதபுரம், இங்கெல்லாம் வந்து பாதிப்புகள், கடலோர பகுதிகள்லாம் பாதிப்பு அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். சில சமயத்தில் கோவில்களுக்குள்ளேயே கூட தண்ணி வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். கோவில்களுக்குள்ளேயே தண்ணி, அதாவது கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்கள், மலை மலைப்பகுதியிலேருந்து ஒரு சில அதிர்வுகளால் ஒரு சில அமைப்புகள், இந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகளுக்குள்ள ப்ரெடிக்ஷன்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த வரக்கூடிய புரட்டாசி மாதத்திலிருந்து பங்குனி மாதம் முடியும் வரை பங்குனி மாதம் முடியும் வரை கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள். ஒரே எல்லாம் ஒரே காலகட்டத்தில் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்று நடக்கும், ஒரே காலகட்டத்தில் நடக்காது. ஆனால் குறிப்பாக வரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்குன்னு சொல்லிட்டேன். வரக்கூடிய இடங்கள் தென்கிழக்கு, அதாவது டுவர்ட் தமிழ்நாட்டிலேருந்து ஈஸ்ட் சைடில் வரக்கூடிய அமைப்புகள், அதுவும் ஈஸ்ட்டு கீழே தென்கிழக்கு அமுத் சமுத்ரா பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்தோனேஷியா, தாய்லாண்டு பகுதிகள், இந்த மாதிரி மியன்மார், இந்த மாதிரியான இடங்களில் வரக்கூடிய அமைப்புகள், திருப்பி எர்த்குவேக் வரக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடுலேயும் கிட்டத்தட்ட இந்த பசிபிக் ஓஷன்று சொல்கிறோம்ல, அந்த பசிபிக் ஓஷன் அமைப்புகளிலும் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான அமைப்புகள், சில சமயத்தில் கப்பல் முழுகும் அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு உண்டான காரணம், கப்பல் எரியும் அமைப்புகள், கப்பல் முழுகும் அமைப்புகள், ஆயில் கப்பல் ஸ்பில்லாகி அதன் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள், இதெல்லாம் வருவதற்கு நீர் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்குண்டான காலகட்டமாக இருக்கும் இந்த பேலன்ஸ் வரக்கூடிய அமைப்புகள். இது என்னப்பா இப்படி பயமுறுத்துறியே அப்படின்னா, ஆமாம், அப்படிதான் இருக்கு காலகட்டம். அதை நாம் பார்க்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கு. ஏன்னா இப்போதைய இருக்கக்கூடிய சூழ்நிலைகளிலும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களிலும் இப்படிதான் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தது. முன்னாடி சொன்னது இதே மாதிரி தான் சொன்னேன். கிட்டத்தட்ட வந்து போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் நான் சொன்னது வந்து மர்ம காய்ச்சல், இந்த மாதிரி வந்து வைரஸ் வரும் அமைப்புகள் இருக்குது, காட்டுத்தீ வரும் அமைப்புகள் இருக்குன்னு. லாஸ் ஏஞ்சல்ஸ் எரிஞ்சே போச்சு. காட்டுத்தீ வரும் அமைப்புகள் இருக்குது, மர்ம காய்ச்சல் வரும் அமைப்புகள் இருக்குது அப்படின்ற சொன்னேன். அதே மாதிரி தண்ணியால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் ஆமாம் வந்தது. தண்ணியால் ஒரு சில கப்பல்கள்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருந்த அமைப்புகள்லாம் இருந்தது. ஸோ மறுபடியும் அதிலிருந்து இன்னும் மாறுபட்டு இந்த வாட்டி, போன வாட்டி அரசியல் தலைவர்களை பற்றி நான் பெருசாக சொல்லலை, அரசியலில் மாற்றம் அரசியல் தலைவர்கள் சொல்லலை. ஆனால் இந்த வாட்டி அரசியல் தலைவர்களுக்கு நேரம் சரியில்லை. இது என்ன தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களா? இல்லை, எங்கே வேணாலும் இருக்கலாம், எனக்கு தெரியாது, எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த அரசியல் தலைவர்களாக வேணாலும் இருக்கலாம். அதாவது யூஎஸ்ஆ இருக்கலாம், யூகேவா இருக்கலாம், இல்லை இதுவாக இருக்கலாம், அதே போல் ரஷ்யாவாக இருக்கலாம். எந்த நாடு அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் அவர்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன் சரியில்லாமல் அதில் ஒரு பிரச்சனையும் அவர்களுக்கே ஒரு பிரச்சனையும் வருவதற்குண்டான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல சூரியன், இந்த இடத்துல சூரியன் கொஞ்சம் வலு ஜாஸ்தி இவருக்கு. அவரோகணத்தில் நீச்சத்தை நோக்கி போகிறதுனாலும் இந்த இடத்தில் அவருக்கு வலு ஜாஸ்தி. மிதுனத்திலும் கன்னியிலும் அவருக்கு வலு ஜாஸ்தி. புதனோடு இருக்கும்பொழுது இன்னும் வலு அவருக்கு. அதன் அடிப்படையில் தான் வந்து அந்த தவறி போகுது அப்படின்னு சொல்கிறது. ஸோ தனி மனித இது வந்து அரசியல்னு சொல்லிட்டோம். அப்போ அப்போ தமிழ்நாட்டு அரசியலிலும் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஒரு சில மாற்றங்களை கட்டாயமாக எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியலிலும் ஒரு சில வந்து நமக்கு வந்து யார் என்னன்றது தெரியாது. ஆனால் ஒரு சிலருக்கு உடல் நலக்குறைவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நமக்கு தெரியுமா? மீடியா ஹைலைட் பண்ணுவாங்களா? எனக்கு தெரியாது. ஓகே, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எடுக்கக்கூடிய முடிவுகள், கூட்டணி உடையுதல், கூட்டணி வந்து மாறுதல், அந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகள். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும் தமிழ்நாடு அப்படின்னு வரும்போது. ஸோ அதன் அது அடிப்படையில் பார்த்தோம்னா இப்போ பெரும் பெரும் மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் தான் நடக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கிறது, இருக்கும், சர்வ நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத ஒரு சில திருப்பங்கள், எதிர்பாராத ஒரு சில அமைப்புகள் நடக்கும்.
மக்கள் பங்குச்சந்தை, மக்கள் பங்குச்சந்தை, பங்கு சந்தையில இப்போ வந்து அந்த பீரியடில் வாங்குவதற்கு நேரமாக இருக்கும். அதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நேரமாக இருக்கும் பங்கு சந்தையில். ஏன்? அங்கே புதன் உச்சமாக இருக்கும். அதனால் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும்பொழுது பங்குச்சந்தை அடி வாங்கும், கீழே போகும். அடி வாங்கி கீழே போகும்பொழுது அந்த இடத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சில நேரங்களாக இருக்கலாம். இருக்குன்றதை விட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா பங்கு சந்தையை பொறுத்த மட்டும் நீங்கள் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. So you do your own analysis for any investment அப்படின்றது தான் இங்கே கொடுக்க நான் கொடுக்கக்கூடிய டிஸ்க்ளைமர். ஓகே, ஸோ பங்கு சந்தையிலையும் ஒரு சில வீழ்ச்சி இருக்கும். அதை வாய்ப்பாக பார்க்குறீங்களா இல்லை அது வேற எப்படியாவது வந்து ஒரு சில நஷ்டமாக பார்க்குறீங்களான்றது உங்களின் முதலீட்டை பொறுத்து இருக்குது. ஓகே, ஒரு சில கம்பெனிகள் கண்டிப்பாக recession வருவதற்கு உண்டான அமைப்புகள், ஐடி துறையில் recession வருவதற்கு உண்டான அமைப்புகள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகுதியிலிருந்து, அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் there could be a recession for sure அப்படின்றத எதிர்பாருங்க. ஸோ அதனால் ஏகப்பட்ட மாற்றங்கள் கண்டிப்பாக அரசாங்க முறையில் அந்த மாற்றங்களை கொண்டு வருவார்கள். சொல்ல முடியாது. recession வந்துருச்சுன்னா ப்ரைஸ் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா காசு இல்லை இருந்தால் தான் செலவு பண்ண முடியும், காசு இல்லைன்னா செலவு பண்ண முடியாது. அப்போது recession வந்ததுன்னா நிறைய பேருக்கு வேலை போகும். ஸோ அப்போ சாதாரண மக்களுக்கு அந்த காலகட்டத்தில் வேலை இழப்பதற்குண்டான வாய்ப்புகள். இப்போ நீங்கள் ஐடியில் இருக்கீங்க, உங்கள் பாஸை முறைச்சிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உங்கள் பாஸிடம் வந்து கருத்து வேறுபாடு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள். ஏன்னா சூரியன் தான் தலைமை தாங்கும் கிரகம். ஸோ சூரியன் சனி அப்படின்றவர் ஒருவர் கீழ் வேலை செய்யும் அமைப்பு, சூரியன் தலைமை தாங்கும். ஸோ அப்போ ரெண்டு பேரும் நேருக்கு நேர் தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புகள் புரட்டாசி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம்லாம். ஸோ அந்த சி அந்த காலகட்டங்கள்லாம் பிரச்சனை. யார் யாருக்கெல்லாம் லக்னம் ராசிக்கு பத்தாம் இடத்தோடு சனி மற்றும் சூரியன் தொடர்பு கொள்ளுதோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன் பிரச்சனை வந்து வேலை மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த அமைப்புகள் சாதாரண மக்களுக்கு ஏற்கனவே உடல் நல கோளாறுகளை சொல்லிவிட்டேன். மறுபடியும் ஒரு வாட்டி ரீகேப் சொல்லிடுறேன். தலை சார்ந்த பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, மூளை சார்ந்த பிரச்சனை, அதன் பின்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வயிறு, வயிற்றில் கிட்னி சார்ந்த பிரச்சனை, மார்பகம் ஹார்ட் சார்ந்த பிரச்சனை, காலில் வந்து பார்த்தீங்கன்னா இடது கால் பாதம் சார்ந்த பிரச்சனை. ஸோ அதனால் வந்து எந்தெந்த ஜா ரா லக்னங்கள் ராசிகளுக்கெல்லாம் சூரியனும் சனியும் எட்டாம் அதிபதியாக வருகிறார்களோ, உதாரணத்திற்கு மகர ராசின்னு எடுத்துக்கோங்க.
சூரியன் எட்டாம் அதிபதியாக வருவார். ஓகே, அதே மாதிரி மிதுனம் மிதுனம் மற்றும் கடகம்னு எடுத்துக்கோங்க, சனி எட்டாம் அதிபதியாக வருவார். ஸோ அப்போ மிதுனம் மிதுன Rasi, கடக Rasi மற்றும் மகர Rasi இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் எட்டாம் அதிபதியாக வருவாங்க. அவங்களுக்கு எல்லாம் தடுக்கி விழாமல் இருந்து தடுக்கி விழுந்து தலையில் அடிபடக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ தடுக்கி விழுந்து க தலையில் அடிபடுறது மட்டும்தானா? இல்லை, நான் சொன்ன மற்றதையும் சேர்த்துக்கங்க. உடல் ரீதியான ஒரு சில பிரச்சனைகள் மற்றும் உங்களுடைய தசாபுக்திகை பொருத்தி பார்த்துக்கங்க. நான் சொல்கிறது பொதுவாக இருக்கக்கூடிய பொதுவான பலன். இது வந்து கிட்டத்தட்ட லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு நடக்கலாம். லட்சத்தில் பத்து பேருக்கு நான் சொன்ன அந்த தனி நபருக்கு உண்டான அமைப்புகள் நடக்கலாம். நிறைய பேருக்கு நடக்கும்பொழுது லக்னமும் Rasi மற்றும் ஜாதகம் இந்த அமைப்பெல்லாம் அப்படியே ஒரு ஒரு சேர பொருந்தி போகும். அந்த நேரத்தில் சூரியனுடைய புக்தி, சூரியனுடைய அந்தரம், சனியோடைய புக்தி, சனியோடைய அந்தரம், சனி தசை, சூரிய தசை நடக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். ஸோ இதையும் பொருத்தி பார்த்து தான் நீங்கள் அந்த பலனை எடுக்கணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் மொட்டையாக அப்படியே போய் டக்குன்னு வந்து bhavishyamaarg Balaji சொல்லிட்டார் இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் ஜாதகத்தையே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் இந்த அமைப்பு. ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் உஷார், எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.